அதிமுக முன்னாள் அமைச்சர் கோகுல இந்திரா, இவரது கணவர் சந்திரசேகர். அதிமுக நிர்வாகியான இவர் கடந்த சில நாட்களாக உடல்நலக்குறைவினால் பாதிக்கப்பட்டு சென்னை அப்போலோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில் சிகிச்சை பலனின்றி சந்திரசேகர் இன்று உயிரிழந்தார். கணவரின் இழப்பை தாங்க முடியாத கோகுல இந்திரா கதறி அழுதார். சந்திரசேகர் மரணம் அடைந்ததை அறிந்ததும் அதிமுக நிர்வாகிகள் கோகுல இந்திராவின் வீட்டுக்கு சென்று அவருக்கு ஆறுதல் தெரிவித்தார்கள். மேலும் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள், அதிமுக நிர்வாகிகள் சந்திரசேகர் மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். இந்நிலையில் சந்திரசேகர் மறைவுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் EDAPADI PALANISAMY இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக EDAPADI PALANISAMY வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அமைப்பு செயலாளரும் கழக செய்தி தொடர்பாளரும் முன்னாள் அமைச்சருமான கோகுல இந்திரா அவர்களுடைய கணவர் சந்திரசேகர் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்து விட்டார் என்ற செய்தி கேட்டு வருத்தமுற்றேன். பாசமிகு கணவரை இழந்து மிகுந்த வேதனையில் வாடும் அன்பு சகோதரி கோகுல இந்திராவுக்கும் அவரது குடும்பத்தினருக்கும் இந்த துயரத்தை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியையும் தைரியத்தையும் அளிக்க வேண்டும் என்றும், சந்திரசேகருடைய ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாறவும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.